கும்பராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறாரு அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து கும்பராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் சேர்க்கை நடைபெற போகுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. 5 கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக மீனராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போதான் உங்களுக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போயிருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜென்ம சனியும் பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதிப்புங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. ஏன்னா சனி பகவான் இங்கிருந்து அங்கே போயிட்டாரு. அதனால கடந்த காலகட்டங்களில் கடந்த 2.5 வருடமாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிதாக நல்லது அப்படிங்கிறது எதுவுமே நடந்திருக்காது. ஏன்னா தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் சிக்கல், குடும்பத்தில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே உங்களுக்கு ஜென்மச்சனி மூலமாக நடந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இனி அதனுடைய தொந்தரவுங்கிறது இனி சுத்தமாகவே இருக்குது. மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு வருடங்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்கு பார்க்கப்படுது. கும்பராசிக்காரங்க ஜென்மச்சனியால் வந்து கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காகவும் அதிலிருந்து அவங்களை அவமானப்படுத்தி நிறைய பேர்கள் நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, நான் என்னோட வேலையில் குறிக்கோளாக இருப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் கும்பராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. குரு பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அது மட்டும் இல்லாமல் குருவுடைய வக்ர நிவர்த்தியால் உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது.
நீங்களும் கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை அமைஞ்சிருக்காது, ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு வீடு கட்டணும்னு ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த வீடு பாதியில் நிற்கும், ஒரு திருமண நிலை தடப்பட்டு போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு செஞ்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் அந்த வேலைங்கிறது ஒரு மார்க் பத்தல, ஒரு 2 மார்க் பத்தல, 3 மார்க் பத்தல அப்படிங்கிறதுக்காக அந்த வேலைங்கிறது கிடைக்காம போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் படித்தாலும் சரி, அந்த வேலை, அந்த கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது உங்களுக்கு 100க்கு 100% நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு IT job try பண்ணாலும், இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ, இல்லை பேங்க் சைடோ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு பங்காளிக்குள் இருக்கிற சொத்து பிரச்சனை எல்லாமே விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பயிற்சி நினச்சி தான். ஏன் அப்படின்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் மட்டுமே உங்களுக்கு நிகழ்த்த போகிறாங்க. ராகு கேதுவால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் தொல்லை கொடுத்துருப்பாங்க கடந்த காலகட்டங்களில். இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி படிப்படியாக குறைஞ்சிரும். நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்களும் இரவு பகல் பக்கமாக வேலை செஞ்சிருப்பீங்க, உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் எந்த ஒரு சலுகையுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நல்ல நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கிறது பார்க்கும்போது ரொம்பவே மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிச்சயம் கிடைக்க போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். அந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகவே பார்க்கப்பட்டிருக்கும். ஏன்னா பெண் பார்ப்பாங்க, அப்புறம் வந்து அமையாது, இல்லை ஏதோ ஒரு சிக்கலால் வந்து அது நின்றும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் நடந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா 30-35 வயது ஆயிடுச்சு, இன்னைக்கு இதுக்கப்புறம் எதுக்கு மறுபடியும் இரண்டாவது மேரேஜ் அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலுமே இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வந்து நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இருக்காது.
ரொம்பவே வந்து என்னடா நம்மளுக்கு மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினச்சி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நடக்க போகுது. ஏதாவது பிரிந்திருப்பாங்க, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஒரு முறை மட்டும் மீண்டும் ஒருக்கா பேசும்போது கண்டிப்பாக வந்து சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்குது. காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது. ஒரு மாதம் 2 மாதம் லவ் பண்ணுவாங்க, திடீர்னு பிரிஞ்சிருவாங்க. அப்படின்லாம் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி அதையும் மீறி காதல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து கும்பராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காதலில் 100க்கு 100% வெற்றி அடையும். நீங்கள் உங்கள் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர் சம்மதத்துடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பிரகாசமாகவே இருக்குது. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும் போது அவங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. அதாவது உங்கள் சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா என்னடா அது இப்படி இருந்தால் திடீர்னு இவ்வளோ மேலே வந்துட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து பொருளை வெளியே போய் பொருளையும் பேச போகிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு வருடங்கள் காலங்களுக்கு உங்களுக்கு நடக்க போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஏன்னா வந்து காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜென்மச்சனியால் உங்களுக்கு நிறைய பொருளாதார சிக்கலாக அதிகமாக உங்களுக்கு இருந்திருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் கடன் அப்படிங்கிறது கும்பராசிக்கு ஒரு 3 லட்ச ரூபாயாவது இருக்கும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த 2025 முடிஞ்ச 2026 காலகட்டத்துக்குள் நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம், உங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மாற்றி அமைக்க போகுது. கடினமான காரியத்தையும் வரக்கூடிய நாட்களில் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணத்தையும் விரைவில் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. திருமணம், சீமந்தம் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. இதை நினச்சி பெரியவங்க எல்லாமே கடந்த காலகட்டங்களில் வருத்தப்பட்டு இருப்பாங்க. இனி நீங்கள் வருத்தப்பட தேவை கிடையாது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீ வரக்கூடிய நாட்களில் ரொம்ப வந்து அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக பிரச்சனை வர்றது காரணமே வந்து தேவையில்லாத ஒரு மூன்றாவது நபர் உள்ள வந்து தலையிடுறதா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சொந்தக்காரங்களை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களை என்ன நோயினே தெரியாது. கடந்த காலகட்டமாக ரொம்ப வந்து அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு இருந்திருக்கும். விரைவில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.